அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். நான் இப்போ 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்கள் கல்லூரிகளில் சேர்றதுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய அதிகாரப்பூர்வ இணையதள முகவரிகள், ஆன்லைன் மூலமா நீங்க college admissions க்கு நீங்க அப்ளை பண்ண வேண்டிய website addresses உம், அதே மாதிரி அந்த website ல போய் நீங்க எந்த மாதிரி எந்த லிங்கை வச்சு நீங்க அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற details உம் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது arts and science college admission. இப்போ தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள்ல நீங்க சேரணும் அப்படின்னு சொன்னா அதற்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய website என்னன்னா www.tngasa.in, tngasa.in. இதுல நீங்க இந்த website ஐ ப்ரௌசர்ல டைப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓபன் ஆகும். இதுல நீங்க பாத்தீங்கன்னா சைட்ல நிறைய குவிக் லிங்க்ஸ் இருக்கும். இதுல வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் டெமோ, நம்ம அப்ளை பண்றதுக்கு, அதாவது அட்மிஷனுக்கு ரிஜிஸ்டர் பண்றதுக்கு நம்ம எப்படி வந்து நம்ம தகவல்களை நம்ம உள்ளீடு செய்யணும் அப்படிங்கிற details வந்து இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டெமோ வீடியோல இருக்கும். நம்ம பார்த்து அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா நம்ம அப்ளை பண்ணலாம். இதுல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதுல அப்புறம் வந்துட்டு என்னென்ன காலேஜஸ் இருக்கு, அந்த எல்லா details உமே இந்த சைடு இருக்கும். District wise colleges name list எல்லாமே இருக்கும். நம்ம அப்ளை பண்றதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ், இது என்னென்ன தேவை அப்படிங்கிற எல்லா details உம் இதுல இருக்கும். இதுல பார்த்தோம்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா click here for new UG registration இருக்கு இல்லையா, இந்த இடம் தான் நம்ம அப்ளை பண்ண வேண்டிய லிங்க். இதுல எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி கேட்டகரி students க்கு நமக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீ வந்து 2 rupees. அதே மாதிரி மற்ற கேட்டகரி students க்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீ வந்துட்டு 50 rupees. அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னு சொன்னா நமக்கு தேவையான details ஐ நம்ம இதில் ஃபில் பண்ணணும். நம்ம எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டெமோ வீடியோ இதுல இருக்கு, நம்ம பார்த்து ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு சொன்னா ENGINEERING அண்ட் ஆர்கிடெக்சர்ல நீங்க சேரணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு நம்ம பயன்படுத்த வேண்டிய website லிங்க் வந்து என்ன அப்படின்னு சொன்னா www.tneaonline.org. இப்போ ENGINEERING அண்ட் ஆர்கிடெக்சருக்கு நான் சொன்னேன். இந்த ரெண்டு இதுல ரெண்டு லிங்க்குமே வேணும்னா இந்த website டுக்கு போகலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து நான் ஆர்கிடெக்சர் மட்டும்தான் அப்ளை பண்ண போறேன், ஆர்கிடெக்சர் படிக்கிறது தான் என்னோட கோல் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்க தனியா இந்த லிங்க் இருக்கு பாத்தீங்களா, barc.tneaonline.org நீங்க வந்துட்டு போய் அப்ளை பண்ணலாம். இப்போ இந்த லிங்கை நான் ஓபன் பண்றேன். ஓபன் பண்ணா ப்ரௌசர்ல www.tneaonline.org அப்படின்னு நீங்க டைப் பண்ணீங்கன்னா நமக்கு இந்த விண்டோ ஓப்பன் ஆகும். இதுல நம்ம ARTS அண்ட் SCIENCEக்கு பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி இந்த சைடு நமக்கு வந்துட்டு நமக்கு தேவையான details எல்லாமே இருக்கும். இதுல இந்த இடத்துல நமக்கு வந்துட்டு click here for BE BTech registration இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணி நம்ம அப்ளை பண்ணணும். நம்ம இப்போ ஆர்கிடெக்சருக்கு அப்ளை பண்றோம் அப்படின்னு சொன்னா நம்ம கிளிக் பண்ண வேண்டிய லிங்க் வந்து இது. இப்போ கிளிக் பண்ணோம்னா தேவையான details கேட்கும். இதை எப்படி ஃபில் பண்றது அப்படிங்கிற ரிஜிஸ்ட்ரேஷன் டெமோ வீடியோ நமக்கு அதிலே குவிக் லிங்க்ல கொடுத்துருப்பாங்க. The same for BArch ரெஜிஸ்ட்ரேஷனும் இதே தான். இதுல வந்துட்டு பிஆர்க் அப்படின்னு சொன்னா அந்த தனி விண்டோ ஓப்பன் ஆகும். நம்ம சொன்னோம் இல்லையா, இதுல இந்த barc.tneaonline.org இதை கிளிக் பண்ணா இந்த விண்டோ தான் ஓப்பன் ஆகும். ஆனா இந்த ரெண்டு விண்டோவையுமே நம்ம எதுல பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா இந்த TNEA online இந்த இதுலயே பார்க்கலாம், இந்த லிங்க்லயே பார்க்கலாம். பிஇ பிடெக் வேணும்னா இந்த லிங்க்ல போகலாம், பிஆர்க் வேணும்னா இந்த லிங்க்ல போகலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது என்னன்னா AGRICULTURE. அக்ரிகல்ச்சருக்கு நம்ம பார்க்க வேண்டிய website என்னன்னா tnau.ac.in. Tamil Nadu agricultural university அட்மிஷனுக்கு நம்ம வந்து சேரணும், அதாவது வேளாண் பல்கலைக்கழகத்துல நம்ம கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு நமக்கு தேவையான website tnau.ac.in. இப்போ இதே மாதிரி இன்னொரு வெப்சைட்டும் இருக்கு. இந்த வெப்சைட்ல இந்த tnau.ac.in நம்ம கிளிக் பண்ணோம்னா நமக்கு என்ன நடக்கும்னா தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துக்கு நம்ம எப்படி அப்ளை பண்றது அப்படிங்கிற லிங்க் இங்க இருக்கும். இதே வந்துட்டு நம்ம இந்த tnau.ucanapply.com வந்துட்டு நம்ம டைப் பண்ணோம் ப்ரௌசர்ல அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொன்னா எல்லா இதுக்கும் தமிழ்நாடு AGRICULTURAL யூனிவர்சிட்டி, அண்ணாமலை யூனிவர்சிட்டி இந்த ரெண்டோட அட்மிஷன்ஸோட application, அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் கைட்லைன்ஸ் வந்து இதுல இருக்கும். இந்த ரெண்டு யூனிவர்சிட்டிக்குமே நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னா இங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இப்போ அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டிக்கு இப்போ நான் இந்த லிங்கை வந்து ஓப்பன் பண்றேன் அப்படின்னு சொன்னா இதுல என்னன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா UG and diploma admissions 2025-26 இருக்கு. இதை கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி நம்ம ஒன்று பார்த்தோம் இல்லையா, the same தான், அதாவது Tamil Nadu agricultural university and Annamalai university அந்த லிங்க் ஓப்பன் ஆகும். இதுல இந்த நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம், ரிஜிஸ்டர் பண்ணலாம். இதை எப்படி நம்ம வந்து இந்த details எல்லாம் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற லிங்க் வந்து இங்க இருக்கு பாருங்க. UG application procedure video, diploma application procedure video. நமக்கு இந்த ரிஜிஸ்ட்ரேஷனை எப்படி கம்ப்ளீட் பண்ணணும், details கேட்குறாங்க இல்லையா, இந்த டேட்டாவை நம்ம எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற details வந்து இந்த லிங்கை கிளிக் பண்ணா நமக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணலாம்.
அடுத்து POLYTECHNIC, தமிழ்நாடு அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரிகள். பல் தொழில்நுட்ப கல்லூரிகள் POLYTECHNIC காலேஜஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே admissions க்கு வந்து நம்ம டைப் பண்ண வேண்டிய லிங்க் என்னன்னா tnpoly.in. இந்த tnpoly.in type பண்ணோம்னா ப்ரௌசர்ல நமக்கு வந்துட்டு இந்த விண்டோ ஓப்பன் ஆகும். இந்த விண்டோல பாத்தீங்கன்னா கீழே இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்ல லேட்ரல் என்ட்ரி அப்படின்னு சொன்னா என்னன்னா, ஃபர்ஸ்ட் இயர்ல சேராம டைரக்டா செகண்ட் இயர்ல சேர்றது தான் லேட்ரல் என்ட்ரி. எந்த students னா 12th முடிச்ச students வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா நேரடியா நம்ம இரண்டாம் ஆண்டுல வந்து சேருவாங்க. இந்த ரெகுலர் முதலாம் ஆண்டு இருக்கு இல்லையா, இந்த முதலாம் ஆண்டுங்கிறது 10th முடிச்ச பசங்க வந்து சேரலாம். இது வந்து பார்ட் டைமுக்கு. ரெகுலர் ஸ்பெஷல் என்ட்ரி அப்படிங்கிறது வந்துட்டு யாருக்கு அப்படின்னு சொன்னா, அதாவது இந்த digital manufacturing technology and renewable energy கோர்சஸ்க்கு மட்டும் 12th standard and also 10th ஐடிஐயும் படித்த students க்கு உண்டான கேட்வே இது. இப்போ லேட்ரல் என்ட்ரிக்கு இப்போ ரீசெண்டாக வந்து நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, வெக்கேஷனல் குரூப் students உமே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா லேட்ரல் என்ட்ரியில சேரலாம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்றோம். ஆர்எல்ஸ் எந்த லிங்க் வேணுமோ எதுல நம்ம ஜாயின் பண்ணணுமோ அந்த கிளிக் பண்ணோம் அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து கேண்டிடேட் லாகின் அந்த விண்டோ ஓப்பன் ஆகும். இதுல நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணோம்னா நமக்கு வந்துட்டு அடுத்த ஸ்டெப் பை ஸ்டெப் வந்துட்டு நீங்க வந்து என்ன பண்ணணும்னா நம்ம details ஐ வந்து என்டர் பண்ணணும். இப்படிதான் நம்ம POLYTECHNIC காலேஜஸ்க்கு வந்து நம்ம அப்ளை பண்ணணும். அடுத்து LAW colleges. LAW colleges அப்படிங்கிறப்ப நமக்கு வந்துட்டு Tamil Nadu doctor Ambedkar law university admissions இதுதான் நம்ம வந்து பண்ண போறோம். இத www.tndalu.ac.in இதுதான் அந்த admissions க்கு உண்டான website address. இப்போ இந்த இதை வந்து நம்ம டைப் பண்ணோம் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆயிட்டு இந்த விண்டோல நமக்கு வந்துட்டு இந்த இடத்துல பாத்தீங்கன்னா LAW அட்மிஷன் 2025-26 இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்றப்போ நமக்கு வந்து இங்க பாருங்க, இங்க ஒரு ப்ராசஸ் எப்படி நம்ம இதை பண்ணணும் அப்படிங்கிற ப்ராசஸ் இருக்கு. அதே மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதெல்லாமே நம்ம கிளிக் பண்ணி நம்ம எப்படி ஃபில் பண்ணணும், என்னென்ன நமக்கு வந்து எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா, இதெல்லாமே நம்ம இதை படிச்சு தெரிஞ்சுக்கலாம். அதுல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பாத்தீங்களா school of excellence in law, அதே மாதிரி அஃபிலியேட்டட் LAW colleges, இந்த மாதிரி ரெண்டு இருக்கு இல்லையா. இந்த school of excellence in law அப்படிங்கிறது எதுக்குன்னா நம்ம டைரக்டா இந்த தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் LAW யூனிவர்சிட்டியில இருக்கிற கோர்சஸ் படிக்கிறதுக்கு தான் இது.
School of Excellence in Law. இதே வந்து அஃபிலியேட்டட் காலேஜஸ், அதாவது இது கூட இணைஞ்ச இந்த யூனிவர்சிட்டி கூட இணைந்த சட்ட கல்லூரிகள்ல படிக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம இந்த லிங்கை வந்து யூஸ் பண்ணணும். இந்த லிங்கை கிளிக் பண்றோம். நமக்கு தி தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்துல என்னென்ன கோர்சஸ் இருக்கு, இதுல எந்த கோர்ஸுக்கு நீங்க அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற details இருக்கு. இதுல BA LLB சேரணும், ஹானர்ஸ், BCA LLB, BCom LLB, இதுல எது உங்களுக்கு சூட் ஆகுதோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க வந்துட்டு என்ன பண்ணணும்னா ரிஜிஸ்டர் பண்ணணும். கிளிக் பண்ணா சேம் இந்த விண்டோ ஓப்பன் ஆகும். இந்த விண்டோல வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், நம்ம கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணணும். அதே மாதிரி இதுனா அஃபிலியேட்டட் லா காலேஜஸ்னா அதாவது என்னென்ன காலேஜஸ்லாம் இருக்கு இந்த பல்கலைக்கழக டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டிக்கு அஃபிலியேட்டட் காலேஜஸ் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இந்த காலேஜஸ்ல வந்து நீங்க BA LLB படிக்கணும் அப்படின்னு சொன்னா இங்க கிளிக் பண்ணி நீங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். அடுத்து வெட்டினரி college, அதாவது Tamil Nadu veterinary and animal sciences university, Tamil Nadu கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம். இங்க நீங்க சேரணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா, இங்க வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பயன்படுத்த வேண்டிய லிங்க் என்னன்னா adm.tanuvasன்னு சொல்லுவாங்க. TANUVAS, Tamil Nadu veterinary and animal sciences. இதுதான் tanuvas.ac.in. இந்த லிங்கை நம்ம பயன்படுத்தணும். இந்த லிங்கை நம்ம ப்ரௌசர்ல டைப் பண்ணோம் அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். இந்த விண்டோல welcome to online application கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா under graduate admission, post graduate admission ரெண்டு இருக்கு. இதுல அண்டர் கிராஜுவேட் admissions போனோம் அப்படின்னு சொன்னா இதுல ஸ்க்ரோல் பண்ணோம்னா தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்கள், அதே மாதிரி வேற அயல்நாடு வாழ் இந்தியர், அயல்நாட்டினர், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதுல தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்கள்ல நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னு சொன்னா நமக்கு இந்த இடத்துல நமக்கு ஒரு லிங்க் வரும். இப்போதைக்கு என்ன இருக்குன்னா ஆன்லைன் application டெமோ வீடியோ இருக்கு. அதாவது எந்த மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணும் அப்படிங்கிற டெமோ வீடியோ இருக்கு. நமக்கு அப்ளிகேஷன்ஸ் ஓப்பன் ஆனதும் நமக்கு வந்து இங்க வந்து ஒரு லிங்க் வரும். அதை கிளிக் பண்ணி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணலாம். தற்போதைக்கு இந்த லிங்க் வந்து இன்னும் ஓப்பன் ஆகல. அடுத்து நம்ம பார்க்க போறது என்னன்னா பாராமெடிக்கல் அண்ட் ஃபார்மசி. பாராமெடிக்கல் அப்படிங்கிறது துணை மருத்துவ படிப்புகள். இந்த துணை மருத்துவ படிப்புகள்ல நம்ம சேரணும் அப்படின்னு சொன்னா நம்ம எந்த லிங்க் வந்து யூஸ் பண்ணோம்னா tnmedicalselection.net. இதுலயும் நம்ம வந்துட்டு நமக்கு இன்னும் application ரிஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் ஆகல. இது வந்துட்டு எந்த லிங்க்ல போய் நம்ம அப்ளை பண்ணுங்கிறத மட்டும் சொல்றேன். இது சம்பந்தமான சில details மட்டும் நான் சொல்றேன். இப்போ இந்த லிங்கை நம்ம ப்ரௌசர்ல டைப் பண்ணோம்னா நமக்கு ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இந்த விண்டோல நமக்கு தேவையான கோர்சஸ் வந்து நம்ம பார்த்துக்கலாம். யூஜி தான் நம்ம அப்ளை பண்ணுவோம். அதாவது பிஎம்சி கோர்சஸ் தான் இப்போ நம்ம அப்ளை பண்ணுவோம். பிஎம்சி கோர்சஸ்லயே பேராமெடிக்கல் கோர்சஸ் இருக்கு, நர்சிங் ஃபார் விமன் இருக்கு, பேராமெடிக்கல் டிப்ளமோ கோர்சஸ் இருக்கு, அதுக்கடுத்து பி ஃபார்ம், டி ஃபார்ம் இது எல்லாமே இருக்கு. இந்த இடத்துல இந்த பிஎம்சி கோர்சஸ்ல கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு என்ன கோர்சஸ்ல என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க வியூ பண்ணலாம். இப்போ பேராமெடிக்கல் டிகிரி கோர்சஸ்லாம் இதுல வந்துட்டு இந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் நமக்கு நடந்திருக்கு. இதே வந்து பேராமெடிக்கல் கோர்சஸ் என்னென்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த டேப்ல பாத்தீங்கன்னா இங்க பாருங்க கோர்சஸ்ன்னு இருக்கு இல்லையா? இந்த கோர்சஸ்ல நம்ம பேராமெடிக்கல் நிறைய இருக்கு. இதுல பேராமெடிக்கல் டிகிரி கோர்சஸ்ன்னு நம்ம போட்டோம்னா நமக்கு என்னென்ன டிகிரி கோர்சஸ் நமக்கு அவைலபிளா இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி சர்டிபிகேட் கிளிக் பண்ணோம்னா சர்டிபிகேட் கோர்சஸ் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம வந்து இதுல பார்க்கலாம். நிறைய சர்டிபிகேட் கோர்சஸ் இருக்கு. இதோட டீட்டெயில்ஸும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு உண்டான application ரிஜிஸ்ட்ரேஷனும் இன்னும் ஸ்டார்ட் ஆகல. ஸ்டார்ட் ஆனா அந்த லிங்க்கும் இதுல வந்து நம்ம ஓப்பன் ஆகும். அடுத்து ஃபைன் ARTS. எனக்கு வந்து ஃபைன் ஆர்ட்ஸ்ல ரொம்ப விருப்பம் இருக்கு, நான் ஃபைன் ARTS தான் சேரணும்னு நினைக்கிறேன், எனக்கு கலை பண்பாடுல ஆர்வம் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்ற students வந்து ஃபைன் ஆர்ட்ஸ்ல சேரலாம். இந்த ஃபைன் ஆர்ட்ஸுக்கு நம்ம யூஸ் பண்ண வேண்டிய லிங்க் வந்துட்டு artandculture.tn.gov.in. இதை நம்ம வந்துட்டு டைப் பண்ணோம் அப்படின்னு சொன்னா, ப்ரௌசர்ல டைப் பண்ணா நமக்கு இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்டோட கலை பண்பாட்டுத்துறையோட விண்டோ. இதுல பாத்தீங்கன்னா நிறைய காலேஜஸ்க்கு உண்டான ஸ்க்ரோலிங் இதுல போயிட்டே இருக்கும். admissions க்கு உண்டான ஸ்க்ரோலிங் போயிட்டே இருக்கும். இப்போ இதுல பாத்தீங்கன்னா இதுல பாருங்க, government college of fine arts admission application இருக்கு. நீங்க எந்த காலேஜ்ல சேரணும், என்ன படிப்பு சேரணும் அப்படிங்கறத பார்த்து நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதுல பாத்தீங்கன்னா ஃபைன் ARTS சென்னை, கும்பகோணம், மதுரையிலலாம் இருக்கிற ஃபைன் ARTS காலேஜ்ல அட்மிஷன், அதே மாதிரி மாமல்லபுரத்துல இருக்க ஸ்கல்ப்சர் படிக்கிறது, ஸ்கல்ப்சர்ல எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கவர்மெண்ட் காலேஜோட அட்மிஷன் லிங்க்கு, இந்த மாதிரி அந்த காலேஜஸ்ல நீங்க படிக்க வேண்டிய லிங்கை செலக்ட் பண்ணி கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க வந்து என்ன பண்ணலாம்னா அப்ளை பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது ஸ்போர்ட்ஸ். ஸ்போர்ட்ஸ்னா மாணவர்களுக்கு எப்பவுமே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். இதை நான் வந்து ப்ரொஃபஷனாவே எடுத்துக்க போறேன், நான் வந்து பிசிக்கல் எஜுகேஷன் அண்ட் ஸ்போர்ட்ஸ் படிக்க போறேன் அப்படின்னு சொன்னா நம்ம தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகத்துல admissions வேணும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன லிங்க் யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னா tnpesu.org. இப்போ இந்த லிங்கை நம்ம டைப் பண்ணி நம்ம ப்ரௌஸ் பண்ணோம்னா நமக்கு இந்த விண்டோ ஓப்பன் ஆகும். இது என்ன விண்டோனா தமிழ்நாடு பிசிக்கல் எஜுகேஷன் அண்ட் ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டியோட விண்டோ. இதுல நம்ம சேர்றதுக்கு எந்த இங்க பாருங்க, அட்மிஷன் நோட்டிபிகேஷன் ஃபார் ரெகுலர் ப்ரோக்ராம்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, இதுல நோட்டிபிகேஷன் இருக்கும். இதுல ஃபார் ஆன்லைன் application நம்ம அப்ளை பண்ணணும்னா நீங்க வந்து என்ன பண்ணணும்னா இங்க கிளிக் பண்ணி நம்ம தேவையான details ஐ ஃபில் பண்ணணும். இங்க நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் போயிட்டு நம்ம ஃபில் பண்ணணும். யூஜியா பிஜியா, நம்ம யூஜி தான் பண்ண போறோம். ஸோ யூஜி அப்படிங்கிறப்போ நீங்க கைட்லைன்ஸ் எல்லாம் ஓகே பண்ணிட்டு நீங்க அடுத்து என்ன பண்ண ஆரம்பிக்கலாம்னா ஃபில் பண்ண ஆரம்பிக்கலாம். அடுத்து மீடியா, நான் வந்துட்டு பெரிய டிரெக்டர் ஆகணும், அப்படி இல்லைன்னா வந்து எனக்கு வந்துட்டு எடிட்டிங், இந்த மாதிரி சினிமாட்டோகிராஃபி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து எனக்கு வந்து ரொம்ப வந்து ஈடுபாடு இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க வந்து என்ன பண்ணலாம்னா மீடியா ஃபீல்டுக்கு நான் அப்ளை பண்ணலாம். அது வந்து எங்க அப்ளை பண்ணணும்னா தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனம், அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்துற MGR film and television institute யூனிவர்சிட்டியில வந்து அட்மிஷன் போடணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா நீங்க யூஸ் பண்ண வேண்டிய லிங்க் www.filminstitute.tn.gov.in. இப்போ இந்த லிங்கை நம்ம யூஸ் பண்ணோம்னா நமக்கு இப்படி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இந்த விண்டோல நம்ம எங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொன்னா இங்க ஆன்லைன் சர்வீசஸ்ன்னு இருக்கு இல்லையா, நம்ம டைரக்டாவும் இங்க வந்து application சப்மிட் பண்ணலாம். இல்ல ஆன்லைன் நான் சப்மிட் பண்ண போறேன், நாங்க ஆன்லைன் சர்வீசஸ் கிளிக் பண்ணிட்டு students ஆன்லைன் application அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த students ஆன்லைன் application ஃபில் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த இடத்துல கிளிக் பண்ணி நம்ம வந்து அப்ளிகேஷன்ஸ் ஃபில் பண்ண ஆரம்பிக்கலாம். அதாவது இதுக்கு முன்னாடி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தா இந்த டேட்டா, நம்ம இப்பதான் புதுசா ரிஜிஸ்டர் பண்ண போறோம்னா ரிஜிஸ்டர்ல போயிட்டு நம்ம என்ன பண்ணலாம், நம்ம டேட்டாவை ஃபில் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ இது எப்படி ஃபில் பண்றது அப்படிங்கிறதுக்கு உண்டான மேனுவல் வந்து இந்த இடத்துல இருக்கு. இதை கிளிக் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். இதுவே வந்துட்டு இந்த லிங்க் யூஸ் பண்ணல, இந்த இடத்துல நம்ம கிளிக் பண்ணலாம். ஆர்எல்ஸ் வந்து இந்த ஸ்க்ரோலிங் போயிட்டு இருக்க நோட்டிபிகேஷன்ஸ்லயும் நம்ம டைரக்டா கிளிக் பண்ணி இந்த ப்ராசஸை வந்து ஃபாலோ பண்ணலாம். மாணவர்களே, நீங்க நிறைய கனவு கண்டிருப்பீங்க. நான் இந்த படிப்பு படிக்கணும், இந்த காலேஜில் சேரணும், அந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு நிறைய ட்ரீம்ஸ் இருந்திருக்கும். நீங்க அந்த ட்ரீம்ஸ்க்காக கடினமா உழைச்சு நீங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஆளா வந்து ஒரு பெரிய அளவுல நீங்க சாதிக்கிறதுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.